ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து 2023 மற்றும் 24இல் கேட்கப்பட்ட சிறப்பு தொடர் வரிசை கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற கணக்கு வந்து 3 + 5 + 7 + and so on plus 71இன் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இது என்ன இயல் எண்ணா ஒற்றை இயல் எண்ணா அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து ஒற்றை இயல் எண் தான். ஆனால் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்குதா? ஒன்றுலேருந்து ஆரம்பித்தா நீங்கள் வந்து என் ஸ்கொயர் போட்டு 71 ஸ்கொயர்னு போட்டு போயிடலாம். ஆனால் ஆரம்பிக்கிறது 3லேருந்து ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஆரம்பித்து லாஸ்ட் மதிப்பு கடைசி மதிப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா வந்து L + 1/2 whole square minus 1. அப்போ எல்லுங்கிறது இந்த இடத்துல எது அப்படின்னா கடைசி மதிப்பு. கடைசி மதிப்பு என்ன? 71. இப்போ 71 + 1/2 whole square minus 1. இப்போ 71 72/2 வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா 36 வரும். 36 whole square minus 1 வரும். 36 வந்து 1296 மைனஸ் 1 லெஸ் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து 1295 கிடைக்கும். ஓகே, நன்றி.